வணக்கம். சண்டே மார்னிங், அதனால் இன்றைக்கி ஸ்பெஷலாக பருப்பு பொங்கல் செஞ்சேன். பருப்பு பொங்கல் எங்கள் மாமியார் ஸ்பெஷல், அதனால் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அது பண்ணேன். அது பண்ணி தேங்காய் சட்னி அரைச்சேன். பருப்பு பொங்கல் லாங் வீடியோ போட்டிருக்கேன், நான் லிங்க் தர்றேன், வேணால் போய் பாருங்கள். அதுதான். அப்புறம் லஞ்ச் வந்து சாதம். காலையிலே பொங்கல் சாப்பிட்டதுனால மத்தியானம் ரசம் தான். எப்போவுமே இந்த மாதிரி பொங்கல்னால் மத்தியானம் சிம்பிளாக தான் செய்வோம். மத்தியானம் வந்து ரசம், வாழைக்காய் வறுவல் பண்ணேன், நல்லா இருந்துச்சு வாழைக்காய் வறுவலும். அதுக்கப்புறம் பலாக்கொட்டையில் ஒரு போண்டா மாதிரி செஞ்சேன் இன்றைக்கி. அதான் பலாக்கொட்டை வீடியோ இப்போ போட்டிருக்கேன். பலாக்கொட்டையும் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன், அதுவும் வேணாலும் போய் பாருங்கள். அவ்வளோதான். தயிர், இவ்வளோ தான் இன்றைக்கி. இது நல்லா இருந்துச்சு சாப்பிட, சூப்பராக இருந்துச்சு. காலைல ஹெவியாக இருந்ததுனால மத்தியானம் லைட்டாக சாப்பிட்டேன்.